அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். Happy Sunday. இந்த ஞாயிறை சிறப்பாக கொண்டாடுங்க. அதற்கிடையில் நம்மளோட செய்தி அப்படியே இடையில லைட்டாக அப்படியே போட்டு போயிடலாமான்னு பார்க்குறேன். ஐ மீன் தகவலை உங்ககிட்ட சொல்லிட்டு போயிடலான்னு பார்க்குறேன். மிகப்பெரிய திருப்பம் என்னென்னா, இஸ்ரேல் தரப்பில் கொஞ்சம் ஒரு பதற்றம் அப்படின்னா நிறைய மக்கள், மில்லியன் கணக்கான மக்கள் எல்லாம் அங்கே ஷட்டருக்கு அடியில் போய் கொஞ்சம் பதற்றமாக இருந்தாங்கன்ற மாதிரி அவங்களுடைய இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் சார்பாக ஒரு செய்தி குறிப்பு வெளியிட்டிருந்தாங்க. எமினியோதிகள் தொடர்ந்து 6லேருந்து 7 ராக்கெட் பக்கம் இங்கிருந்து அனுப்பியிருக்காங்க இஸ்ரேலுக்குள்ளார. இஸ்ரேல் வந்து காசாவுக்குள்ளாரையும் லெபனானுக்குள்ளாரையும் தாக்குதல் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. புதிய தீர்மானம் ஒன்று நிறைவேற்றிருக்கிறாங்க. அமெரிக்கா ஹவுதிகள் மீது தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. அதனால் அங்கே பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல்களும் பெரிய அளவுக்கான ஒரு அறிவிப்பும் அந்த ஏரியாவில் நிகழ்ந்திருக்கிறது. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளும் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம டைரெக்டாக இன்றைக்கி வீடியோ சம்பவத்துக்கே போயிடலாம். நம்ம வீடியோக்கள் போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். நேற்று இரவு வீடியோ பதிவில் Ravikumar somu சேனலில் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொன்னேன். இந்த பூகோள அரசியலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம், யாருமே எதிர்பாராத ஒரு திடீர் திருப்பம் என்னவென்றால், ஜப்பான், தென்கொரியா, சீனா மூன்று நாடுகளும் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஒப்பந்தம், வாணிப ஒப்பந்தம், டிஃபென்ஸ் ஒப்பந்தம், என்னென்ன ஒப்பந்தங்கள் தங்களால் முடியுமோ அத்தனை ஒப்பந்தங்களும் இனி இந்த பூ உலகில் பூ மலர்கின்ற சத்தம் கேட்கின்ற அளவுக்கு நாங்கள் அமைதியை நோக்கி செல்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. நம்மளும் ஆச்சரியமாக பார்த்தோம், அடடே என்ன ஒரு ஆச்சரியக்குறி, இந்த மூன்று நாடுகள் ஜப்பான், தென்கொரியா, சீனா இவங்க தான் பெரிய அளவுக்கு அமைதியாக போய். நீங்கள் வாங் ஹி யார்? சீனாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர். அந்த வாங் ஹி கூட பெருசாக பல்லெல்லாம் இழிச்சிட்டு சொன்னார், ஆமாம் ஆமாம் நாங்கள்லாம் அமைதியாக போகிறோங்க ஹே அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். ஆனால் ஹே என்ன ஹே ஆச்சுன்னா, இன்றைக்கி காலையில் ஃப்ரெஷ்ஷாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு ஜப்பான்லேருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. சீனா என்ன நினச்சிட்ருக்கீங்க, தைவான் நோக்கி தொடர்ந்து நீங்கள் தென் சீன கடல் பகுதியில் கொஞ்சம் எல்லை மீறி பெரிய அளவுக்கு பண்ணிகிட்ருக்கீங்க, not good, நாங்களும் அவங்களுக்கு சேர்ந்து ஆதரவளிக்க வேண்டியதாக இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கன்னு மறுபடியும் ஒரு ஆர்டர். ஐயா கித்தனா வாய்மேன் உங்களுக்கு, நேற்று இரவு தான் அந்தளவுக்கு பெருசாக புகழ்ந்தீங்க, அதுக்குள்ளே என்ன ஆச்சு, நைட்டு தூங்கி எந்திரிச்ச உடனே இப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா எப்படிங்க ஐயா உங்கள் உலக அரசியலை நம்ம புரிஞ்சுக்கிறது சொல்லுங்கள். நேற்று இரவு வரை நண்பர்கள், காலையில் தெளிஞ்சு அப்படி சொல்லக்கூடாதா, காலையில் நியூஸை பார்த்த உடனே இப்படி நீங்கள் அவர்களுக்கு எதிரான ஒரு அறிக்கை கொடுத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன்றும் புரிஞ்சுக்கிறதுக்கு இல்லை. ப்ளூம்பர்க் பத்திரிக்கை வேறு ஓடி வந்து புதுசாக ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. சீனா இதுக்கப்புறம் கப்பலுக்கு அடியில் ஒரு நவீன டெக்னாலஜியை வந்து ஃபிட் பண்ண போகிறாங்களாம். கத்தி கப்பல் மாதிரி நம்ம சின்ன வயசுலாம் விளையாடவும்ல, மழை பெஞ்ச உடனே கப்பல் செஞ்சு விடும்போது ஒரு சிலர் கத்தி கப்பலை செஞ்சு விடுவாங்கல்ல, அந்த மாதிரி சீனா என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பூமிக்கு அடியில் அப்படின்னும் போது அந்த கடற்பரப்பில் கடலுக்கு அடியில் தாங்க எல்லா உலகத்தோட மொத்த கம்யூனிகேஷனுமே இருக்குது. அதாவது நெட் கம்யூனிகேஷன், கேபிள் கம்யூனிகேஷன் எல்லாமே. அது கட்டாச்சு அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் ஏற்படும். அதை சரி செய்கிறதுக்கு 2-3 வாரம் ஆகிடும். அதுக்குள்ளே அந்த நாட்டோட பெரிய சிக்கல் அப்படின்னா நம்மளுக்கு கம்யூனிகேஷன் எதுவுமே கிடைக்காம போயிடும். அந்த அளவுக்கு மிக முக்கியமான கேபிள் எல்லாத்தையும் கட் பண்ணுவதற்கு பழைய திட்டங்களை வகுத்துருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பகீர் தகவலை ப்ளூம்பர்க் பத்திரிகை சொல்லியிருக்காங்க. இவங்க எங்கே மறு வச்சுட்டு போய் எட்டி பார்த்தாங்கன்னு தெரியல, மறு வச்சுட்டு போய் எங்கே எட்டி பார்த்துட்டு வந்து சொல்கிறாங்க. இது சீனா தரப்பில் இன்னும் எந்த அறிவிப்பு சொல்ல, ஐயா உங்கள் கற்பனைக்கு நான் பலிக்கடாவா அப்படின்னு நினைக்கிறாங்களா, இல்லை நிஜமாவே சீனா பண்ணியிருக்காங்களான்னு தெரியல, அதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். சரி, நான் இன்னொரு தகவலை சொல்லிவிட்டு நான் இஸ்ரேல்கிட்ட போகலாம். குறிப்பாக யூகே வந்து தனது படை வீரர்களை அனுப்புகிற அளவுக்கு தயாராகிட்டாங்க இல்லையா? இங்கிலாந்தை நான் சொல்கிறேன். யாருக்கு? உக்ரைன் நாட்டுக்கு அமைதி படைக்குழு அனுப்புவதற்காக ஒரு 10,000க்கு மேற்பட்ட வீரர்கள் பில்லியன் கணக்கில் செலவு பண்ணுறாங்க. நேற்று கூட என்ன சொன்னாங்கன்னா, திருடப்பட்ட அந்த திருடிய ரஷ்யாவுடைய சொத்துக்களுடைய மதிப்பு 7 பில்லியனுக்கு மேலே இருக்குது, அதை கூட நான் கொடுக்க தயாராக இருக்கேன்றாங்க. இதெல்லாம் வெளிவேஷம். இதெல்லாம் வெளியில் வந்து மைக்கு கடிச்சா ரஸ்கா குஸ்கான்னு சும்மா போட்டு தள்ளுவாங்க, கேட்குறவங்க ஏ ஹேன்னு கை தட்டுவாங்க, பயங்கரமாக சொல்லுவாங்க. சரி, உள்ள அரசியல் என்ன அப்படின்னா, அங்கே யூகேவுக்குள்ளார ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அங்கே உக்ரைனில் இருக்கக்கூடிய மக்கள் பெரிய அளவுக்கு கஷ்டப்படுறதுனால ஃப்ரீ ரெண்டல் ஸ்கீம் யாரும் கவர்மெண்ட் கொடுத்தாங்க. Free rental scheme, free education ஸ்கீம்லாம் கொடுத்து கூட்டு வந்தாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட அவங்க 3 வருஷம் பக்கம் முடிஞ்சிருச்சு. 3 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா, ஃபண்டு இல்லை அப்படின்றாங்க. அதாவது ரெண்டல் வந்து வேல்யூ ஏறிடுச்சு. 3 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த யூகே வேறு, இப்போ இருக்கிற யூகே வேறு, எல்லாமே விலை ஏறிடுச்சு. ஏன்னா அடுத்தடுத்த தடைகள் போகிறதுனால, இந்த யுத்தத்தின் தாக்கத்தின் காரணமாக நம்ம இந்தியாவிலிருந்து எல்லா சூழ்நிலையும் அதே தான். இந்த 2019 கோவிட்டுக்கு முன்னாடி இருந்த பொருளாதார சூழ்நிலை வேறு, இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலை வேறு. அப்போ நம்ம கோல்டு வாங்கியிருந்தால் நம்ம கோட்டீஸ்வரங்க இன்றைக்கி இல்லையா? அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. அப்படி இருக்கும்போது நாங்கள் ஏதோ அப்போ தெரியாமல் சொல்லிட்டுங்க ஐயா, இப்போ உங்களுக்கு சாப்பாடும் போட்டு ரெண்ட் அக்ரிமெண்ட்டும் கொடுத்து உங்களை படிக்கவும் வைக்க முடியல, அதனால் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா கொஞ்சம் திருப்பி அனுப்பலாமான்ற மாதிரி திட்டத்தில் இன்னைக்கு ஒரு 2-3 நாளாக பேசிகிட்டு இருக்காங்களாம். ஆல்மோஸ்ட் திருப்பி அனுப்புறதுக்கான திட்டமும் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என் மனசுக்குள்ள ஒரு கேள்வின்னா, 7 பில்லியன் அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட 21,000 25,000 கோடிக்கு மேலே இருக்குது. ஏதோ இவங்களுக்கு அவ்வளோ பணத்தை கொடுக்குறீங்க, வீரர்கள் அனுப்புகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சாப்பாடுலேருந்து செலவுலேருந்து நீங்கள் தான் பார்த்துக்க போகிறீங்க. ஃபுல்லாக உங்கள் வீரர்கள் சம்பளம் கொடுத்து நீங்கள் போயிட்டு அங்கே உக்ரைனில் நிறுத்த போகிறீங்க. இதற்காக நீங்கள் பிறவி பலனாக என்ன எதிர்பார்க்குறீங்க? நத்திங், எதுவுமே இல்லை, இலவசம்ன்றீங்க. காரணம், உக்ரைன் சாரி ரஷ்யானுடைய சுதந்திர போராட்ட தியாகி கொடுக்குற நாங்கள் பெரிய பரிசுன்றீங்க. இவ்வளோ கொடுக்குற நீங்கள் வெளி வேஷம் இதெல்லாம். உள்நடி வேலை என்னென்னா, ஒரு ரெண்டல் கொடுத்து உங்களால் ஹோல்டு பண்ண முடியல, அவங்கள நாங்கள் திருப்பி அனுப்புறோம்னு சொல்கிறது தான் நிஜ யதார்த்தமும் கூட. ஸோ இதெல்லாம் நம்ம சுற்றி வளைச்சி என்ன புரிஞ்சுக்கலாம்னா, வெளியில் சொல்லுவாங்க, எல்லாமே பயங்கரமாக பேசுவாங்க, எங்கள் ஒட்டுமொத்த வீரர்களெல்லாம் நாங்கள் அனுப்பி உக்ரைனுக்காக தயாராக இருக்கணுவாங்க. ஐயா எப்போங்க ஐயா? அது 2100லன்னுவாங்க. அந்த இயர் தான் ரொம்ப முக்கியம். ஸோ இது மாதிரி டைலாக் இதுக்கப்புறம் நிறைய வரும். நம்ம அதுக்கு முன்பு நம்ம இஸ்ரேல்கிட்ட பார்த்துட்டு போயிடலாம். ஏன்னா இன்றைக்கி இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் அவங்க IDFனுடைய செய்தி குறிப்பே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மில்லியன் ஆஃப் இஸ்ரேல்ஸ் எல்லாமே அந்த ஷெட்டர்களுக்கு அடியில் போயிட்டு எல்லாம் ஒளிஞ்சிக்கிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஏமன்லேருந்து எமினி ஹவுதிகள் ராக்கெட் வந்து தொடர்ந்து ஏவி இருக்காங்க, அதை நாங்கள் இடைமறுத்திருக்கோம். ஒன்று வந்து சவுதியை கிராஸ் ஆகும்போது இடைமறுத்து நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. ஆனால் எமினி ஹவுதிகள் சார்பாக நகி நகி ஹே டார்கெட் ஹே கரெக்ட் ஹே அப்படின்னு நாங்கள் கரெக்டாக தாக்குதலை நடத்தியிருக்கோம் அப்படின்னு அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. இப்போ இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா, இவ்வளோ பதற்றம் தாண்டி எமினி ஹவுதிகள் மீது நிச்சயம் தாக்கல் நடத்தப்படுன்ற ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களும் குறைக்கல. ஸோ இப்போ அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா, இரண்டு ஏற்கனவே USS Harry போர்க்கப்பல் வந்து அந்த இடத்துல இருக்குது, ட்ரூமன், USS Truman போர்க்கப்பல் இருக்குது. இப்போ USS Carl Vinson போர்க்கப்பலும் இப்போ ரெட் சீ கடல் பகுதிக்கு வந்துருச்சு, வந்து சம்பவ இடத்துல நின்றுட்டு இருக்கு. இப்போ ஒன்று அணு ஆயுதம் சுமந்து சென்று தாக்கல் நடத்தக்கூடிய போர்க்கப்பல், இன்னொன்று வந்து சாதாரண போர்க்கப்பல் வந்து சம்பவ இடத்துக்கு நிறுத்திட்டாங்க. இன்றைக்கி ஹவுதீதா பகுதியில், அதாவது ஹவுதீதா ஏர்போர்ட் இருக்குது அவங்களது, இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் மீது நிறைய தாக்குதல், ஒரு 8லேருந்து 12 தாக்குதல். அதுக்கான வீடியோ பதிவுகள் தொலைவிலேருந்து கிடைத்திருக்கிறது, அதையும் பாருங்கள். ஸோ இவங்க எமினி ஹவுதிகள் மீது தொடர்ந்து மூன்றாவது நாட்களாக பெரிய தாக்குதல் அமெரிக்கா தரப்பில் நிகழ்த்திட்டு இருக்காங்க. இருந்தாலும் எமினி ஹவுதிகள் இஸ்ரேல் மீது தனது தாக்குதலையும் அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் மீது தனது தாக்குதலையும் இடைவிடாமல் நடத்திட்டு இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுங்க. ஸோ இஸ்ரேல் ஒரு பக்கம் பதற்றமான ஒரு சூழ்நிலை இருக்குது எங்களுக்குள்ள. இந்த பக்கம் காசாவுக்குள்ளாரையும் அந்த தாக்கல் எடுத்துட்டாங்க, ஹெஸ்புல்லாவுக்கு வந்து தாக்கல் எடுத்துட்டாங்க, இங்கேயும் எடுத்துட்டாங்கன்னு சொல்லப்பட்டிருந்தா கூட நேற்று ஹெஸ்புல்லா ஓடி வந்து, ஐயா இங்கே பாருங்கள், நீங்கள் எப்போ அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்துனீங்களோ அப்போ இருந்து நாங்கள் ரொம்ப அமைதியாக இருக்கிறோம், சாந்த சுரூபமாக இருக்கிறோம். நீங்கள் ஃபுல்லாக தாக்கல் நடத்தினா கூட நாங்கள் பதில் தாக்கல் நடத்தாமல் இருக்கிறோம். காரணம் என்ன? லெபனான் அரசாங்கத்தை கட்டுப்பட்டு இருக்கிறோம். இதுக்கு மேலே நீங்கள் நடத்தினா கூட நாங்கள் அமைதி ஒப்பந்தத்தில் தான் நாங்கள் ஈடுபடுவோம், நாங்கள் ஆல்மோஸ்ட் நாங்கள் தயாராக இல்லைன்றதில் ஹெஸ்புல்லா தரப்பில் தெளிவாக சொல்லிட்டாங்க. இருந்தாலும் இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்க, மறுபடியுங்க நேற்று மாலையில் ஒரு 12 தாக்கல், 12 பக்கம் ஏர் ஸ்ட்ரைக் நடத்தினாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வெளியே வெளியே ஒரு 20 ஏர் ஸ்ட்ரைக் மேலக்கான வீடியோ பதிவுகள் கூட நிறைய கிடைச்சிருப்பாருங்க. ஃபுல்லாக தாக்கல் நடத்தியிருக்காங்க. நேற்று 4 பேர் சொன்னாங்க, இன்றைக்கி 6 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. ஒரு ட்ரோன் தாக்குதலுமே நிகழ்த்தியிருக்காங்க. எல்லாமே ஹெஸ்பொல்லானுடைய முக்கிய தளங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. லெபனான் அரசாங்கம் தனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. ஸோ லெபனானுடைய அந்த நார்த்தன் சைடில் வந்து இஸ்ரேல் கொஞ்சம் கூட கேப்பே விடாமல், லைக் நம்ம இப்போ எப்படி கம்பேர் பண்ணலாம்னா, காசா மீது எந்த அளவுக்கான தாக்குதலை தொடுக்கிறாங்களோ அதிலிருந்து ஒரு 30%, 30% தாக்குதல் லெபனான் மீது நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஹெஸ்புல்லானுடைய நிலைகள் மீது. ஹெஸ்புல்லா ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்கள் அமைதி ஒப்பந்தத்தில் ஈடுபட்டுருக்கோம், லெபனான் அரசாங்கத்தை கட்டுப்பட்டிருக்கோன்றாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து இஸ்ரேல் அந்த இடத்துல டீஸ் பண்ணுறாங்க ஹெஸ்புல்லா வந்து தாக்குதல் நிகழ்த்தி இருக்காங்க. இன்று அமைச்சரவை கூட்டத்தில் மிகப்பெரிய ஒரு ஒப்புதல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாலஸ்தீனத்தில் மொத்தம் 13 செட்டல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. 13 செட்டல்ஸ்னால் ஒரு 13 முக்கிய பகுதிகளை இஸ்ரேலுடன் இணைத்து அங்கே இஸ்ரேல் மக்களை குடியமர்த்துவதற்கான திட்டங்களை ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இந்த இயர் எண்டு வரைக்குமே இஸ்ரேலினுடைய படைகள் பாலஸ்தீனத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய மக்கள் ஒரு சில ஏரியாவெல்லாம் தொடர்ந்து எங்களை அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய பகுதியில் கிளியர் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு காசாவுக்குள்ளார என்ன ஒப்புதல் கொடுத்துருக்காங்கன்னா, இதுக்கப்புறம் இந்த ஃப்ரீ ஃபுட் ஸ்கீம்லாம் கொடுக்குறாங்க உள்ள. இந்த ஃப்ரீ ஃபுட் ஸ்கீமு மீதி எல்லாத்தையும் யார் யார் இருக்காங்களோ அத்தனையும் வெளியேறுங்க, இனி எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக நிறுத்தணும். இதுக்கு முன்பு ஒரு சில வண்டிகள் உள்ளே விட்டுருந்தாங்க. இப்போ ஒட்டுமொத்தமாக கிரவுண்ட் ஆப்ரேஷன் இவங்க தொடங்குறதுனால ராஃபா எல்லை பகுதியும் தனது கட்டுப்பாட்டில் வந்துருச்சு. நெட்சரம் காரிடரும் பாதிக்கு மேலே கண்ட்ரோலுக்குள்ளே வந்துருச்சு. அதனால் நாங்கள் தாக்குதலை தொடுக்க போகிறோன்றாங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் உங்களுக்கு நிறைய நான் ஷைடில் போடுறேன். முடியலன்னா உங்களுக்கு Telegram சேனலில் நான் போகிறேன். நான் இஸ்ரேல் மீது நடத்தப்படுகிற தாக்குதலில் ஒரு சில ஏரியா பகுதியில் குறிப்பாக டெல் சுல்தான் அப்படின்னு சொல்லுவாங்க, டெல் பாலஸ்தீன் ராஃபா பகுதிக்கு ஓரமாக, ராஃபா பகுதி ஓரமாக இருந்து மக்கள் உள்நோக்கி போகணும்னு ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருந்தாங்க. இந்த தாக்குதலில் இஸ்ரேல் ஹமாஸினுடைய பொலிட்டிக்கல் சீஃப் ஒருத்தர் வந்து இறந்து போனதாக சொல்கிறாங்க. அவர் அவங்க ஒய்ஃபும் அவங்க குழந்தைங்களோட சேர்த்து சலால் அல் பரத்வில் அப்படின்றவங்க தான் ஹமாஸினுடைய லீடராக இருக்கிறாரு. இவர் வந்து ஸ்பாட்டில் இறந்து போனதாகவும் அதுக்கான டெட் பாடியும் வந்து காட்டியிருந்தாங்க, இறந்து போன உடல்களையும் வந்து காட்டியிருந்தாங்க. இவர் மட்டும் இல்லை, கொஞ்ச நாளைக்கு முன்னே தான் ஹமாஸினுடைய பொலிட்டிக்கல் பியூரோவிலிருந்து சீனியர் ஃபிகர் எல்லாத்தையும் எலிமினேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ ஹமாஸையும் தாண்டி காசாவுக்குள்ளே இருக்கக்கூடிய அதிகாரமிக்க அரசியல் தலைவர்களையும் எலிமினேட் பண்ணுவதற்கான திட்டத்தில் ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அதற்கான தாக்குதலை வந்து இஸ்ரேல் பெரிய அளவுக்கு முன்னெடுத்திருக்காங்கன்னு தெரியுது. ஸோ கொஞ்சம் கூட கேப்பே விடாமல் தொடர் தாக்குதலை ஈடுபடுத்திருக்காங்க. நிறைய வீடியோ பதிவுகளும் வெளியிட்டிருந்தாங்க இஸ்ரேல் தரப்பில். குறிப்பாக லெபனான் மீது நடத்தப்படுகிற தாக்குதலும் சரி, இங்கே காசாவுக்குள்ளே நடத்தப்படுகிற தாக்குதலும் சரி, வீடியோ பதிவை வெளியிட்டிருக்காங்க. ராஃபா எல்லை பகுதியில் கடுமையான துப்பாக்கி சண்டை நடந்துட்டு தாங்க இருக்குது. ஸோ இப்போ காசா மக்கள் ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்காங்க உள்ள. ஸோ உலக நாடுகளில் குறிப்பாக ஐநா வந்து கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது, ஐரோப்பா நாடுகள் பெரிய அளவுக்கான கண்டனங்களை தெரிவித்திருக்கிறது. ஆனால் இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்து ஆஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நாங்கள் தாக்குதலை நிறுத்துகிறோம் அப்படின்ற ஒரு ஒற்றை குறிக்கோளோட தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. தினந்தோறும் இறப்புகள் அதிகமாயிட்டே இருக்குது. அதாவது நம்ம ஃபேஸ் 1, ஃபேஸ் 2, ஃபேஸ் 3ன்னு எடுத்துக்கலாம். இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு முன்பு நடத்தப்பட்ட தாக்குதல்லாம் இறப்புகள் அப்படின்னும் போது ரொம்ப குறைவாக இருந்தது. பட் இப்போ வந்து ரொம்ப அதிகமாயிட்டே இருக்குது. அதாவது தாக்குதலின் உச்சம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனுடைய வீடியோ பதிவுகளோட சாராம்சமே ரொம்ப கிளாரிட்டியாக தெரியுது, அந்த அளவுக்கான தாக்குதல்கள். ஸோ இஸ்ரேல் கொஞ்சம் கூட குறையில. வீரர்களை இன்னும் அதிகமாக அனுப்புவதற்கான பிளானில் இருக்காங்க. இஸ்ரேலுக்கு எதிராக ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டங்கள் வலுப்பெற்றிருக்கிறது. டெல்லவியூலும் சரி மற்ற பகுதியிலும் சரி மிகப்பெரிய ஒரு போராட்டம். நெதன்யாகு அவர்கள் பதவி விலக வேண்டும், உடனடியாக அமைதி திரும்ப வேண்டும், பிடிக்கப்பட்ட பிணைய கைதிகள் 58 பேர்த்த வந்து உடனடியாக ரிலீஸ் பண்ணணும், உங்களால் தான் அவங்க ரிலீஸ் பண்ணாமல் இருக்கான்ற மாதிரி இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டங்கள் அங்கே வெடிச்சிட்டு தாங்க இருக்குது. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். நம்ம உக்ரைன் போகிறதுக்கு முன்பு அமெரிக்காவுடைய சம்பவத்தை ஒன்று சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா தொடர்ந்து வீடியோ பதிவு வந்துகிட்டே இருக்குங்க. அந்த டெஸ்லா காரை வந்து இப்படி செயினுக்கு இருக்கிறது, ஒரு சிலர் வந்து வேண்டுமென்றே கையை உள்ளே விட்டலாம் அப்படின்னு எடுத்து அந்த கார் மேலே இப்படி தொடச்சிட்டு போகிறவங்க இருக்காங்க. இந்த மாதிரி பலே பலே திட்டங்களை வந்து இந்த டெஸ்லா கார் மீது மட்டும் பர்டிகுலராக அமெரிக்காவில் ரொம்ப டீஸ் பண்ணுறாங்க. எல்லாருமே இப்போ கீச்சைனோட போக ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ரம்ப்பை பிடிக்காதவங்க, எலான் மஸ்க்கு பிடிக்காதவங்க. அதனால் இப்போ புதிய சட்டம் என்னென்னா, எல்லாம் குறிப்பாக டெஸ்லா காரை டீஸ் பண்ணிங்கன்னா 20 வருட சிறை தண்டனை அப்படின்மா கொடுத்து எல் சல்வாடாரில் கொண்டு போய் தள்ளி விட்டுருவன்ட்டாங்க. இப்போ அடுத்து இப்போ என்ன எல் சல்வாடார் கொண்டு போயிட்டு பக்லே அவர்கள்ட்ட கொடுத்தோன்னா அவங்க வந்து சிறப்பாக கையாளுவார், அதையும் தயாராக இருந்துக்கோங்க, நான் முத முதல்ல ஷிஃப்ட் பண்ண போகிறேன்னு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் ஏன்னா எல்லா டெஸ்லா கார்லேயுமே கேமரா இருக்குது, அது நீங்கள் பண்ணிங்கனாவே தெரிஞ்சு போயிடும். அதையும் தெரியாமல் சில பண்ணுறாங்களா எனக்கு தெரியல. ஸோ இது மாதிரியான வீடியோ பதிவுகள் வந்துட்டு தாங்க இருக்குது. துருக்கியோட சூழ்நிலை என்னென்னா, இமாம் ஆக்லு தான் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார். நீ கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணி அவர் மீது இருக்கக்கூடிய விசாரணையை நாங்கள் உறுதிப்படுத்த போகிறோன்னு சொல்லிட்டு இப்போ 10 நாள் வந்து ஜெயிலுக்கு அனுப்புறதை உறுதி செஞ்சுட்டாங்க. இப்போ 10 நாள் சிறைக்கு வந்து கன்ஃபார்ம்டு. அவரோட சேர்ந்து மொத்தம் ஒரு 38 பேர் டீடைன் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் போராட்ட குழுக்கள் தனி, அது 400-500 தனி. இப்போ இந்த போராட்டம்லாம் என்ன ஆச்சுன்னா ஒவ்வொரு நகரமாக ஒவ்வொரு நகரமாக அதிகமாகிடுச்சு. காவல்துறைக்கு மக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அடிதடி சண்டை இருக்குல்ல, அது ரொம்ப அதிகமாகிடுச்சு. இப்போ அடுத்த கட்ட தலைவர்களாக இருக்கிறாங்கல்ல, இப்போ ஓசூர் ஓசல் அப்படின்றாங்க, அந்த ஓசூர் ஓஸ்கூர் ஓசல், இந்த மாதிரியான தலைவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ எங்களை அடக்கினாலும் முடக்கினாலும் சரி, இனி துருக்கிக்குள்ளார எர்டோகனுடைய வேலை வந்து பலிக்காது, நிச்சயம் எர்டோகன் அவர்கள் வந்து பதவி விலக வேணுன்றாங்க. ஒரு நாட்டோட உச்சபட்சம் என்ன அப்படின்னா லைவ் டெலிகாஸ்ட் எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க இப்போ துருக்கியில். இரண்டாவது என்னென்னா எதிர்கட்சிகளோட எக்ஸ்தலங்கள் முடக்கப்படுகிறாங்க. மூன்றாவது என்னென்னா ஒட்டுமொத்தமாக எக்ஸ்தலத்தை முடக்கிறதுக்கான திட்டங்கள்ல இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அந்த நாட்டோட தீவிர தன்மையை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அதுவும் குறிப்பாக ஒட்டுமொத்த செய்தி சேனலும் லைவ் டெலிகாஸ்ட்டை எந்த இடத்துலையும் போடக்கூடாதுன்னு முடக்கிறாங்க அப்படின்னாவே அந்த நாடு கொஞ்சம் பதற்றமான ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. ஸோ எர்டோகன் அவர்கள் தொடர்ந்து தனது பிடிவாதத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார். தானே தனது நிரந்தர அதிபராக இருக்க வேண்டும் என்ற பழைய திட்டத்தில் எதிர்க்கட்சி தலைவர்களை அடக்குகிறார், முடக்குகிறார், ஒடுக்குகிறார் என்று எதிர்க்கட்சிகள் கோஷம் எழுப்பி கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் போராட்டத்தை முடுக்கி விட்டு கொண்டிருக்கிறார்கள். காவல்துறை கண்ணீர் புகை கொண்டுகளை வீசுகிறது. அவங்க எடுத்த பதிலுக்கு அவங்க மேலே வீசுகிறாங்க. அதனால் அடிதடிகள் கலவர பூமியாக இருக்கிறது துருக்கி. இன்னும் சகஜ நிலைமைக்கு திரும்பலை. எத்தனை நாளானாலும் சரி, அடுத்த 10 நாள் அவரை சிறையில் வைக்கிறீங்களா, 10 நாளும் நாங்கள் வந்து போராட்டம் பண்ணியே தீருவோன்றாங்க அங்கே இருக்கக்கூடிய மக்கள். சரி, இப்போ நம்ம கியூ கிட்ட போயிடலாம். ஏன்னா காஜா கலாஸ் அவர்களுடைய பொன்னான வசனங்கள், ஏதாவது போனால் இந்த கற்களில் பொறிப்பாங்கல்ல இந்த பொன் வசனங்கள்லாம், அந்த மாதிரியான வசனங்கள். ரஷ்யா வந்து தோத்தே ஆகணும் உக்ரைன் கிட்ட, இது வந்து நெசசரி, காலத்தின் கட்டாயம். ஏன் தெரியுங்களா? ரஷ்யா தோக்கலைன்னா மூன்றாம் உலக யுத்தம் வந்துடும். என்ன வந்துடும்? மூன்றாம் உலக யுத்தம் வந்துடும். அந்த மூன்றாம் உலக யுத்தத்தை தவிர்ப்பதற்காக தான் உக்ரைனை ஜெயிக்க வைப்பதற்காக நாங்கள் அரும் பாடுபட்டு கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க காஜா கலாஸ் அவர்கள். சரி, பேச்சுவார்த்தை தான் சவுதி அரேபியாவை திங்கக்கிழமை பேசுகிறாங்களே, செவ்வாய்க்கிழமை உங்களை கிட்டத்தட்ட ஃபைனலைஸ் பண்ணிடுவாங்களே அப்படின்னு நம்ம நினச்சோன்னா, எப்போல்லாம் அந்த பேச்சுவார்த்தை நெருங்குதோ அப்போல்லாம் அந்த வெறிகொண்ட வேங்கைகளாக இருக்கிறாங்க இரண்டு தரப்புலையும். இன்றைக்கி ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, தலைநகர் கியூ இருக்குல்ல, கியூ இருக்கக்கூடிய ரெசிடென்ஸ் ஏரியா நிறைய ஏரியாவில் நிறைய தாக்குதல், ஒரு 5 வயது குழந்தையை கூட விட்டு வைக்காமல் குறிவைத்து தாக்கல் நடத்தியிருக்கிறார்கள். இந்த ஒரு தீவிரவாத தாக்கலை நாங்கள் விட்டு விடுவோமா என்ன, நாங்களும் பதிலுக்கு இறங்கி இருக்கிறோம்ன்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு தாக்குதலை மறுபடியும் முன்னெடுத்துட்டாங்க. அமைதியாக இருங்க கோட்டசாமிகளே, பேச்சுவார்த்தைன்னு போனால் மட்டும் இப்படி வெறிகொண்ட வேங்கைகளாக ஆயிடுறீங்களேன்றதான் ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு செய்தியாக இருக்கிறது. பேச்சுவார்த்தை அப்படின்னா போதும், இங்கே ஜெலன்ஸ்கே உசு பேத்தி விட்டுறாங்க அப்படின்னு பிரித்து மேயிறாரு. எங்கெங்கெல்லாம் கேஸ் ஆயில் இருக்கோ அங்கே இருக்காங்க. அவங்களும் என்ன பண்ணுறாங்க, அடிப்பா பதிலுக்குன்னு பெருசாக அடித்து மேயிறாங்க, பிரித்து மேய்ஞ்சிட்டு இருக்காங்க இரண்டு தரப்புலையும். குறிப்பாக ரஷ்யா தனது அச்சீவ்மெண்ட் அடைஞ்சிட்டாங்களா? அதாவது 2022 அவங்க கொடுத்த அனௌன்ஸ்மெண்ட் படி அச்சீவ்மெண்ட் அடைஞ்சிட்டாங்களா அப்படின்னாங்கன்னா அடைஞ்சிட்டாங்க. இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா? ரஷ்யா என்ன சொன்னாங்கன்னா, இந்த 4 region, Kherson oblast, Zaporizhzhia oblast, Donetsk oblast, Luhansk oblast தனி டெரிட்டரியை அனௌன்ஸ் பண்ணி அதற்கான மேயரையும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க இல்லையா? இப்போ அந்த சிவப்பு கோடு இருக்குல்ல, இந்த சிவப்பு கோடு வரைக்குமே ஆல்மோஸ்ட் ரஷ்யா பிடிச்சிட்டாங்க. இப்போ பிடிக்கிறது இல்லாமல் எக்ஸ்ட்ரா பிடிச்சி வச்சுருக்கிறாங்க. அதாவது இன்னும் கொஞ்சம் அந்த சிவப்பு கோடை தாண்டி அந்த பிங்க் கலர் இருக்குல்ல, அதெல்லாம் ரஷ்யா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிச்சி வச்சுருக்காங்க. இப்போ என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இவங்க பேச்சுவார்த்தை முடிவுக்கு வரலன்னா அடுத்த பகுதியும் பிடிப்பதற்கான திட்டத்தில் இருக்காங்களாம். இருந்தாலும் இவங்க சாதாரண ஆளா உக்ரைனும் சொல்லுங்கள். அடுத்தடுத்த பகுதிகள் பாருங்கள், ரஷ்யா தொடர்ந்து முன்னேறிட்டு தான் இருக்காங்க. அந்த மஞ்சள் கலர் இருக்குல்ல, மஞ்சள் கலர்லாம் ரஷ்யா முன்னேறிட்டு இருக்காங்க. ப்ளூ கலர், நீல கலர்லாம் வந்து இடைமறித்து தடுக்கிறாங்க. இடைமறித்து தடுக்கிறது ரொம்ப குறைவாக இருக்கிறது, முன்னேறது ரொம்ப அதிகமாக இருக்கிறது. ஸோ தொடர்ந்து இவங்க பேச்சுவார்த்தை உட்படலாம், இன்னும் அதிகமான பகுதிகளை இழக்க நேரிடும். ஸோ என்ன பேச போகிறாங்கன்றதை நம்ம முக்கியமான ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. மற்ற தகவல் நான் இரவு பதிவில் சொல்கிறாங்க. பங்களாதேஷில் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கார்மெண்ட்ஸுக்குன்னு ஒரு அசோசியேஷன் இருக்குது. இந்த கார்மெண்ட்டுடைய ஒட்டுமொத்த அசோசியேஷனும் ஒருங்கிணைந்து என்ன பண்ணுறாங்க, யூனுஸ் அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு கண்டனத்தையும் எதிர்ப்பு குரலையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஐயா, நீங்கள் எங்கள் நாட்டை பாதுகாக்க வந்தீங்களா, எங்கள் நாட்டை அழிக்க வந்தீங்களா? இந்த நாட்டோட ஒட்டுமொத்த ஃபாரின் ஏர்னிங்ஸில் 83, 84% யார் அப்படின்னா அந்த கார்மெண்ட்ஸ் தான்.
அந்த கார்மெண்ட்ஸுக்கான ஒட்டுமொத்த தொழிலையும் முடக்கிட்டீங்க. உங்களால் எந்த ஒரு ஆர்டரும் வரல, எதுவுமே வரல, எல்லாத்தையும் ஃபோர்ஸ் பண்ணி இப்போ ஷட் டவுன் பண்ணி வச்சுருக்கோம். கார்மெண்ட் செக்டரை இழுத்து மூட வேண்டிய ஒரு சூழ்நிலை. இப்படி இருக்கும்போது எப்படி இந்த பொருளாதாரம் வளரும்? ஒரு நாட்டோட 84% செக்டர் ஏர்னிங்கே வந்து இதுதான். இதையே நீங்கள் வந்து தொடர்ந்து மூட வைக்கிறது, அடுத்தடுத்து எங்களால் ஒப்பந்தங்களை ஏற்படுத்த முடியாதனால யூனஸ் அரசாங்கமே நீங்கள் கிளம்புங்கள், போதும், நீ எங்களுக்கு சேவை பண்ணது போதும், எங்கள் நாட்டை வளர்த்துனது போதும், அருமையாக வளர்த்திட்ருக்கீங்க, இதுக்கு மேலே விட்டீங்க அப்படின்னா அந்த நாடு தாங்காது அப்படின்னு மறுபடியும் ஒரு எல்லாம் ஒன்று சேர்ந்து எதிர்ப்பு குரல் கொடுத்துருக்காங்க. அவரை கைது பண்ணி வெளிநாடு கடத்த போகிறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா அவர் இப்போ எதிர்த்து பேசினாவே இப்போ அது ஒரு சூழ்நிலைன்றாங்க. சரி, டிஆர்சின்னு சொல்லுவாங்க, அதாவது ரிபப்ளிக் ஆஃப் காங்கோ இருக்கு இல்லையா? சமீபத்தில் கூட இந்த ஆப்பிரிக்கா நாட்டில் அமெரிக்கா போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ்லாம் ஒப்பந்தம் போட்டாங்கல்ல, அங்கே கூட இந்த M23 rebels வந்து ருவாண்டா நாட்டோட இணைந்து முக்கிய பகுதிகளை வந்து கைப்பற்றுறாங்க. அதாவது டிஆர்சி காங்கோனுடைய மினரல்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் இந்த M23 rebels வந்து கைப்பற்றுறாங்க. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இது எல்லாமே இப்போ அதிரடியாக பிப்ரவரி 18ஆம் தேதிக்கு உள்ளே நுழைஞ்சவங்க, சரி ஜனவரி 4க்கு முன்னாடி நுழைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து கைப்பற்றி இந்த முக்கிய பகுதியில் மஞ்சள் பகுதி இருக்குல்ல, அதுவுமே இப்போ என்ன பிரச்சனை வருதுன்னா மேக்சிமம் இப்போ 60% வந்து இந்த M23 rebels கையில் தான் இருக்குது. இது எல்லாமே தனது கட்டுப்பாட்டில் வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய டின் போன்ற சுரங்கங்கள்லாம் தோண்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ரிபல்ஸ். எடுக்க ஆரம்பித்து நீ நான் சேல்ஸ் பண்ண போகிறேன்னு சொல்கிறாங்க. இந்த அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் சவுதி அரேபியாவில் உட்காந்து பேசுகிறாங்க. நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய மினரல்ஸ்லாம் உங்கள் கட்டுப்பாட்டிலேருந்து விடணும்னு சொல்கிறாங்க. பட் M23 rebels வந்து விடுற மாதிரி தெரியல. அதனால் இப்போ அமெரிக்கா கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு பணம் கூட வேண்டாம், எங்கள் மினரல்ஸ் எடுத்துக்கோங்க, உள்ளே வந்து எனக்கு எப்படியாவது அந்த M23 ரிபல்ஸை வந்து வெளியேற்றுங்கன்றாங்க. அதனால் இந்த ருவாண்டா என்ன பண்ணிட்டாங்க, நேற்று இல்லை ஒரு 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 4 நாளைக்கு முன்பு என்ன பண்ணிட்டாங்க, ருவாண்டாவில் இருக்கக்கூடிய ஆப்பிரிக்கா இல்லை ஐரோப்பானுடைய தூதரங்கள் எல்லாத்தையும் இமீடியட்டாக க்ளோஸ் பண்ணிட்டு வெளியேறங்கன்னு, உங்களுக்கு ஒரு வாரம் டைம், இல்லைனா உங்கள் கதையை முடிச்சுடுவோம், அங்கே உட்காந்து நீங்கள் அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் இங்கே இருக்கக்கூடாதுன்றாங்க. ஸோ ருவாண்டாவும் M23 rebels வந்து தொடர்ந்து தனது ஆதிக்கத்தை செலுத்துகிறது. மேபி எங்கே தட்டுறாங்கன்னு தெரியல, கொஞ்சம் அமெரிக்கா உள்ள நுழையுதான் என்னன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவோடு முடிக்கிறேன். இந்த வீடியோ பதிவு என்ன அப்படின்னா, தென்கொரியாவில் 1000 வருடம் பழமையான ஏன்சியன் சில்லா டெம்பிள். இந்த 1000 வருட பழமையான ஏன்சியன் சில்லா டெம்பிள் அங்கே ஒரு காட்டு தீயினால் சேதாரம் அடைந்து பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு துயரமான சம்பவம் என்று தென்கொரியா தனது பதிவில் வந்து போட்டிருக்காங்க. நிறைய குடியிருப்புகள் வந்து அடுத்தடுத்து பற்ற ஆரம்பிச்சிருக்கிறது. மக்களை வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக வெளியேற்றிட்டே இருக்காங்க. ஸோ இந்த சில்லா டெம்பிள், இந்த ஏன்சியன் சில்லா டெம்பிள் வந்து இந்த காட்டு தீயால் பாதிக்கப்பட்டிருப்பது, ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அந்த ஏரியாவில்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு காட்டு தீ அணைக்க முடியாமல் தடுமாறிட்டு இருக்காங்க சவுதின்னு வருது பாருங்க, தென்கொரியா சார்பாக.
இது வடகொரியானுடைய சூழ்ச்சியா அப்படின்னா சூழ்ச்சியினால இது இயற்கையின் காரணம். ஏன்னா கேஸை முடிக்கணும். வழக்கமாக இது எதிர்கட்சியோட சதி அப்படின்னு சொல்கிறத விட இது இயற்கையின் காரணம். நான் முடிக்கிறேன். நான் இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.